இந்த பகுதி சீரியலிலிருந்து நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கற்றுக்கொள்ளும் பாடம்தான் என்ன? இதனால் நீங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் துன்பங்களிலிருந்து எவ்வாறு வெளிவரப் போகின்றீர்கள்? இவ்வாறான துன்பங்களை துச்சமென மனதில் கொண்டு கடந்து செல்லுங்கள். மனதினை உற்சாகப்படுத்துங்கள். உங்கள் வாழ்க்கை இது. கையினுள் இறுகப்பற்றிக் கொண்டு சந்தோஷமாக வாழுங்கள். எங்கள் வாழ்த்துக்கள். ஜனாமாவுக்கும் சிபிக்கும் மறைக்கப்பட்ட உண்மை நிச்சயமாக ஜனாமாவுக்கு தெரியப்படுத்தப்பட மாட்டாது. ஆனால் சிபிக்கு தெரிய வரும் சான்ஸ் அதிகம். தமிழுடனான லவ் மேட்டரிலே சிக்கியிருக்கும் சிபி இதில் காமெடி ஒன்றும் பண்ணலையே. கைவண்ணம் பரம்பரைக்கே கைமாறியது. ஜனாமாவின் சமையலின் பக்குவம் தமிழின் அம்மா ஜெயராணிக்கும் போகும் என்றால் அதிசயமாக உள்ளது. ஏன்? விரும்பியும் பாசத்துடன் இப்பதான் உணவினை உண்ணும் ஜனாமா. காரணம், வெளியில் வெறுப்பினை காட்டினாலும் சொந்த இரத்தம் மகள் ஜெயராணியின் வாசம் இல்லாமல் இருப்பது, வாழுவது, கௌரவத்திற்காக துரோகத்தினை சாட்டாக வைத்து வாழும் மாயை வாழ்வை என்னென்று துறப்பது? திடீரென நடுஇரவில் எழும்பிய இசை. இது அவளுக்கு புதிய இடம் என்பதால் அல்ல. அவள் கையை காட்டுவது அவளுக்கு ஒரு உந்தலின் சக்தி. விளக்கமில்லா இசைக்கு நிஜத்தினை படமாக காட்டும் ஒரு வழிகாட்டி. இருக்க வேண்டிய இடத்தினை இசையின் உள்ளுணர்வில் காட்டும் சக்தி எது? எந்த உண்மை ஜனாமாவிற்கு மறைக்கப்பட்டதோ அந்த உண்மை இசையால் வெளிவருமா? தன் மகள் தமிழுக்கு சிபியை மணமுடித்து வைக்க விரும்பும் ஜனாமாவின் நினைவுகளை தமிழின் அம்மாவிடம் சொன்ன முத்தம்மா. எமது இந்த ReelReview சேனலினை பாருங்கள், முழுவதுமாக பாருங்கள். தொடரும் சீரியல் Review அண்ட் அனாலிசிஸினை தொடர்ந்து கேளுங்கள். நன்றி. தாயின் சொல்லினை தட்டினாலும் Tamil ஜனாமாவின் சொல்லினை தட்டுவாவா அல்லது தட்டத்தான் முடியுமா? சிபியுடன் ஒன்றாக வரும்படி சொல்லிவிட்டு சென்ற ஜனாமா அங்கு ஆபீஸில் தமிழையும் சிபியையும் பார்த்து கொண்டு நிற்பாவே. அப்ப Tamil சிபியுடன் ஒன்றாக போயே ஆக வேண்டும். இது ஜனாமாவின் ஒரு கணக்கு. ஜனாமாவிற்கும் தமிழை சிபிக்கு கட்டி கொடுக்க வேண்டும் என்று நினைப்பு இருப்பதால் இப்படியாக இருவரையும் ஒன்றாக ஒவ்வொரு வேலைகளுக்கும் அனுப்பி அவர்கள் இருவரையும் ஒன்றிணைய வைப்பதுதான் ஜனாமா முயலுவதாக உணர முடிகின்றது. Tamil குடும்பத்தினை தன் வீட்டுக்கு சாப்பிடுவதற்கு அழைத்து வரும்படி ஜனாமா கூறியும் அவவின் விருப்பத்திற்கு வீட்டில் உள்ள ஒரு தரும் உடன்படவில்லை. இதிலிருந்து என்ன தெரிகின்றது? எல்லாரும் ஜனாமாவை அவவின் வீட்டிலிருந்து ஒதுக்குவது போன்றிருக்கின்றது. இது ஜனாமாவின் வீடு என்றாலும் அவவை தவிர வீட்டிலுள்ள அனைவரும் சிபி சேதுவை தவிர ஜனாமாவிற்கு எதிராக இருந்தால் ஜனாமாவால் என்னதான் செய்ய முடியும்? தமிழின் குடும்பத்தினை தனது வீட்டிற்கு கூப்பிடுவதற்கு வீட்டில் உள்ளவர்களின் அனுமதி தரப்பட வேண்டும் என்ற மாதிரியல்லவா இருக்கின்றது.
இதற்கு இவர்கள் விரும்பாதனால் ஜனாம்மாவை தமிழின் வீட்டிற்கு சாப்பிடுவதற்கு போய்விட்டா. அத்துடன் இனி தான் இங்கு வந்துதான் சாப்பிட வருவேன் என்று சொல்லியும் விட்டா. இந்த நிலைமை பிரிந்து போவதின் முதல் நாளாக இருக்குமோ என்றும் இங்கு தோன்றுகின்றது. ஜனாம்மாவின் கணக்கு ஒரு பக்கம், சிபியின் கணக்கு மறுபக்கம். சிபி எப்படித்தான் கணக்கு போட்டாலும் ஜனாம்மாவின் கணக்கில் பிழை கண்டுபிடிக்கவே முடியாது. அந்த நிலைக்கு சிபியை கொண்டு வந்து ஜனாம்மா சிக்க வைப்பா. தமிழை எப்படியாவது காதலில் விழுத்த வேண்டும் என்று சிபி எல்லா மட்டத்திலும் இறங்குவது, சிபி கத்தியால் குத்தப்பட்ட பின்பும் வைத்தியசாலை கட்டிலில் இருந்து கொண்டு தமிழின் விருப்பத்தினைத்தான் ஒருவன் கேட்பானாக இருந்தால் கொஞ்சம் உதைக்கின்றது. தேனுவையும் தான் போகும் வழியில் கொலேஜில் இறக்கிவிட்டு போகிறேன் என்றதும் இத்துடன் ரஞ்சித் சும்மா இருப்பான் என்று நம்பக்கூடாது, அவனும் இனி ரிவெஞ்ச் எடுக்கலாம் என்று சிபி சொன்னதை பார்க்கும்போது அது உண்மை என்றும் தோன்றுகின்றது. அது மட்டுமல்லாமல் இந்த நிகழ்வினை சிபிதான் ஒழுங்குபடுத்தியிருந்தால் Tamil தன் வலையினில் விழாவிட்டால் தேனுவை ரஞ்சித் தொந்தரவு பண்ணும் நிகழ்வு மீண்டும் மீண்டும் நடக்க வாய்ப்புகள் உண்டு. இதிலே உள்ள ரிஸ்கினையும் சிபியின் குள்ளத்தனத்தினையும் மிகவும் உன்னிப்பாக சிந்திக்க வேண்டியுள்ளது. Tamil தன்னை காதலிக்கிறேன் என்று சொன்னால் அதனை வைத்து சிபி தமிழை ஏமாற்றி அந்த ஏமாற்றத்தினை தாங்க முடியாத Tamil வீட்டினை விட்டு அவளே வெளியே போக வேண்டிய சூழ்நிலை உருவாகினால் ஜனாமாவின் கோபத்திற்கு சிபி ஆளாக வேண்டும். இதில் மிகப்பெரிய சிக்கலுக்குள் சிபி ஆகப்பட வேண்டும். இந்த நேரம் வீட்டில் உள்ள எல்லாரும் சிபியின் பக்கம்தான் நிற்பார்கள். இத்தனைக்கும் சிபியை எதனையும் காட்டி கீழ்ப்பணிய வைக்க முடியாது. அது மட்டுமல்லாமல் நான் முன்பு கூறியது போன்று தமிழிடம் தான் தனது காதலைச் சொன்னது தமிழைத் தவிர வேறு ஒருவருக்கும் தெரியாது. எனவே சிபி வெகு சிம்பிளாக வெண்பாவுக்குச் சொன்ன காரணத்தால் தப்பிக்கொள்ளலாம் என்று துல்லியமாக திட்டம் போட்டிருக்கலாம். தமிழை சிபிக்கு கட்டி கொடுக்க இருப்பதாக தமிழின் அம்மாவுக்கு ஒரு செய்தி முத்தம்மா மூலம் வந்துள்ளது. ஆனால் சிபி விருப்பம் என்று சொல்லவில்லையே. அதாவது தமிழைப் போல ஒருத்தியை பாருங்கள் என்று சொன்னானே தவிர தமிழ்தான் என்று சொல்லவே இல்லையே. இதெல்லாம் சிபி மிகவும் ஆழமாக திட்டம் போட்டுள்ளான் தமிழை விழுத்தி வெளியே துரத்துவதற்கு. சிபி உள்ளுறங்கி ஆட்டம் காட்டுவதென்பது ஒரு பக்கம் சிபிக்கு சரியாக இருந்தால் மறுபக்கம் விளைவு ரொம்ப தாங்க முடியாத பிரச்சனையில் வந்து முடியலாம். இந்த இக்கட்டான நிலையினை Tamil சிந்திப்பாளா? எப்படி இருந்தாலும் தமிழும் ஒரு பெண்தானே, எல்லா ஆசாபாசங்களும் அவளுக்கும் இருக்குந்தானே. இந்த இக்கட்டான சூழ்நிலையில் Tamil தனது அம்மா உனக்கு அத்தை என்று சொன்னால் அது ஒரு பக்கம் நல்லதாகவும் அமையலாம், இல்லை மறுபக்கம் சிபிக்கு நல்லதாகவும் அமையலாம். இந்த செய்தி சிபிக்கு தெரிந்தால் சிபி உடனே ஜனாமாவிற்கு சொல்ல வாய்ப்புகள் உண்டு. இது எனது நினைவில் ஓடுவது. உங்கள் நினைவில் என்ன உதயமாகின்றது?
நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள் எமது சேனலினை பற்றி? உங்கள் பெருமதிமிக்க கருத்துக்களை கொமெண்டில் சொல்லுங்கள். எமது இந்த சீரியல் Review அண்ட் அனாலிசிஸினை பார்த்து ஆதரவு தரும் அனைவருக்கும் அத்துடன் இனி பார்க்கவுள்ள புது நேயர்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் தெரிவிக்கின்றேன். இன்றுதான் நீங்கள் எமது சேனலினை முதன்முறையாக பார்க்கிறீர்கள் என்றால் அல்லது இன்னமும் நீங்கள் Subscribe பண்ணவில்லை என்றால் Subscribe பண்ணுங்கள். அத்துடன் Like பண்ணி, ஹைப் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்கள் அனைவரையும் Review அண்ட் அனாலிசிஸில் சந்திக்கின்றேன். வணக்கம்.